Chitra Scientific Industries, manufacture of laboratory instrument, Valasaravakkam, Chennai. நலம் தரும் நல்லார் சித்த மருத்துவமனை, கிருஷ்ணகிரி, சென்னை.
வள்ளுவம் நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் பேசு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் திரு Umapathy அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம். வணக்கம்மா.
நல்லா இருக்கீங்களா சார்?
வணக்கம்மா.
சார், இன்னைக்கு SIR வந்து தொடங்குது, அதாவது Special Intensive Revision வந்து தொடங்குது. வாக்காளர் பட்டியலெல்லாம் திருத்தம் செய்கிறதுக்காக எல்லா ஊழியர்களும் போயிட்டாங்க. என்ன மாதிரியான தாக்கத்தை தமிழ்நாட்டு அரசியல் களத்தில் அது ஏற்படுத்த போகுது?
இல்லை, அதாவது என்ன அப்படின்னா, அது வந்து நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வாக்காளர் வெரிஃபிகேஷன் இருக்கு இல்லையா? ஒரு வீட்டில் போய் இது பண்ணுறது, செத்தவனை நீக்கிறது, நீக்கினவனை சாகடிக்கிறது, இப்படிலாம் இருக்குல்ல. இது வழக்கமாக நடக்கிறது தான்.
ம்.
ஒவ்வொரு தேர்தலுக்கு முன்பும் ஒவ்வொரு டைம் நடக்கும். போன தேர்தலுக்கு முன்பும் நடந்துச்சு. இதில் எந்த விஷயம் இல்லை. வாக்காளர் பெயர் பட்டியலில் நீக்கிடுவாங்க, இல்லைன்னா சேர்த்துருவாங்க. அது வழக்கமாக நடக்கிறது.
ஓகே
ஆனால் இப்போ என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தா, வழக்கமாக நடக்கிறத தாண்டி ஒரு சீட்டிங் மாதிரி நடக்குது.
okay.
சீட்டிங்னா எப்படின்னா, ஏற்கனவே வந்து பங்களாதேஷ் இது வெஸ்ட் பெங்கால்லையும் பீகார்லேயும் இந்த மாதிரி இந்த ஸ்பெஷல் இந்த SIRல வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, கோடிக்கணக்கான ஆளை நீக்கியிருக்காங்க.
Bihar, West Bengal.
சும்மா 10, 20, 50, 100 ஏரியாவுக்கு 100 பேர் 500 பேருன்னு இல்லை, கோடிக்கணக்கான பேரை நீக்கியிருக்காங்க.
ம். ஓகே.
இதில் வெஸ்ட் பெங்காலில் வந்து பார்த்திங்கன்னா 2 கோடி வாக்காளர்களை நீக்கியிருக்கதா சொல்கிறாங்க.
ம்.
நாங்கள் பார்க்குற பாப்புலேஷன் 10 கோடிக்கு மேலே வருது, ரைட்டா? அதில் என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல ஒரு விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். என்னென்னா, பங்களாதேஷ் அப்படின்றது வங்காள மொழி,
ஆமாம்.
வங்காள தேசம்ன்றது தான் ஒட்டுமொத்த. இப்போ தமிழகம்ன்றோம்ல, பாண்டிச்சேரியிலையும் தமிழ் தான் பேசுகிறாங்க.
ம். ஆமாம்.
ஆனால் அது வேறு ஸ்டேட்டு. அந்த மாதிரி அங்கே என்ன ஆகுதுன்னா, வங்காளிகள், வங்காள மொழி பேசக்கூடிய ஒரே இனக்குழு.
ம்.
அதில் வந்து நாடை பிரிக்கும்போது இந்த பங்களாதேஷ்னு சொல்லி ஒரு நாடை பிரிச்சுறாங்க. முஸ்லீம்ஸ் பூரா அங்கே போயிடுறாங்க. ஆனால் அவங்க யாருன்னா, அவங்களும் இப்போ தமிழ் முஸ்லீம் இருக்காங்க தமிழ்நாட்டில்.
ம். ம்.
அவர்களும் தமிழர்கள் தான்.
ஆமாம்.
ஆனால் அவர்களுக்கு தாய்மொழியும் தமிழ் தான். ஆனால் அவர்கள் முஸ்லீம் இருக்காங்க.
ஓகே.
உருது முஸ்லீம் தனியாக, அதை நான் சொல்ல வரல.
ஓகே.
அதே மாதிரி அங்கே வங்காளிகள் இருக்கான், அவனோட தாய்மொழி வங்காளம். இங்கே வெஸ்ட் பெங்காலில் இருக்க இந்துக்களோட தாய்மொழி வங்காளம் தான். அப்போ 2 பேரும் ஒரே இனக்குழு தான். அவன் முஸ்லீமு, இவன் இந்து. அப்போ நாடை பிரிக்கும்போது அப்படி பிரித்து விட்டாங்க, முடிஞ்சிச்சு.
ம்.
ஆனால் இந்த இனப்பாசம்ன்றது அவர்களுக்குள்ளே எப்போவுமே தொடர்ந்து
ஓகே.
இருக்குது.
ம்.
மம்தா பானர்ஜிக்கு அது இருக்குது. அப்போ என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அது நாடாக பிரிக்கப்பட்டு விட்டது. அந்த நாடு கேவலமான ஒரு சூழ்நிலையில் இருந்தது. இப்போ இல்லை, 10-12 வருஷத்துக்கு முன்னாடி. ஏன்னா இப்போ ஜிடிபியில் நம்மளோட கொஞ்சம் வளர்ந்து வராங்க அவங்க.
ஓகே. ஓகே.
அவங்க சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் 3 வேளையும் அந்த ஆற்றுல போகிற மீனை பிடிச்சி அதையே குழம்பு வச்சு அதையே சாப்பிட்டுக்கிட்டு இருப்பாங்க.
ம்.
இதான் அவர்களுக்கு தொழிலும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. ரொம்ப பின்தங்கியதுனால என்னென்னா, ஒரு 2000 ரூபா இருந்தால் அவன் குடும்பத்தை நடத்திடுவான்.
ஓகே.
கோதுமை மாவு கிலோ 10 ரூபா, 30 கிலோ கோதுமை மாவு எவ்வளோ? 300 ரூபா தான். சரியா? அந்த 300 ரூபா இருந்தால் போதும்.
ம்.
குடிசை வீட்டில், ஓட்டு வீட்டில் அப்படியே அங்கேயே கிடப்பான். அந்த 300 ரூபா இருந்தால் அவன் குடும்பமே சாப்பிட்ருவோம் ஒரு மாதத்துக்கு. இதுதான் அவர்களோட என்னென்னா, வெறும் 300 ரூபாயை வச்சு தங்குறதுக்கு வீடு இருக்க கிராமத்தில் ஒரு ஓட்டை போட்டு இல்லை பிளாஸ்டிக் தார்பாயை போட்டு தங்கிடுவான்.
ஓகே.
இப்படி வறுமை கோட்டு கீழே இருக்கவன் இந்தியாவுக்குள்ளே வந்தால் 5000 கிடைக்குதுல்ல அப்படின்னு ஒரு 30 20 வருஷம், 30 வருஷம், 25 வருஷத்துக்கு முன்னாடி ஊடுருவி 5000ன்றது அவனுக்கு 5 மடங்கு. நம்ம ஆட்கள் போய் சவுதி அரேபியாவில் வேலை பார்க்குற மாதிரி. ஸோ வந்து அங்கேருந்து ஊடுருவி ஊடுருவி ஊடுருவுன்னா ஒன்றும் கிடையாது. இப்போ நீங்கள் வந்து பாண்டிச்சேரி போனால் எப்படி போவீங்க?
பைக்கில் நடந்து.
ரோட்டு வழியாக போவீங்க. போகும்போது என்ன ஆகும்? ரோடை கிராஸ் பண்ணி பாண்டிச்சேரிக்குள்ளே போயிட்டேன்னா ஏன் உங்களை கேட்க போகிறான்? ஹைவேல போனால் டோல்கேட்டு போட்டு கூட போலீஸ் செக் பண்ணலாம்.
ம்.
வயக்காட்டு வழியாக போயிட்டிங்கன்னா, இல்லை விழுப்புரம் வழியாக எப்படி வேணால் எல்லாம் ஓப்பன் ஸ்பேஸ் தானே.
ஆமாம்.
ஸோ அந்த மாதிரி ஓப்பனாக கிடந்தது தான் அது காங்கிரஸ் காலத்தில். அதனால் ஊடுருவி ஊடுருவி அங்கே அந்த ஊரில் போய் பொழைச்சிக்கலாம். அவன் என்ன நினச்சிட்டான்னா, படிப்பறிவு இல்லாத இது நம்ம ஊர் தானே, அப்படியே இப்போ உடனடியாக இப்போ பங்களாதேஷ் வெஸ்ட் பெங்காலுக்குள்ளே வந்தோன்னா பொழைச்சிக்கலான்னு, இப்படி அசாமுக்குள்ளே வந்தால் பொழைச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லி ஆயிரக்கணக்கான பேர் ஊடுருவி வந்துட்டான். என்ன?
ம்.
ஸோ இப்போ அது ஒரு பிரச்சனை. அப்போ அவன் வந்து என்ன பண்ணுறான்னா, ஏற்கனவே வறுமை பஞ்சம், அசாம் என்ன பெரிய இதுரா, அதுவும் ஒரு டுபாகூராக தான் இருக்குது, வளர்ச்சி அடையாத. வெஸ்ட் பெங்கால் அதை விட கேவலமான ஒரு வளர்ச்சி அடையாத நக்சல்கள் உருவானதே வெஸ்ட் பெங்காலில் தான் அந்த காலத்தில்.
ஓகே. ம்.
அப்போ இருந்து இப்போ வரைக்கும் கேவலமாக தான் இருக்குது. இப்போ வரைக்கும் மம்தா பானர்ஜி ஒரு மண்ணாங்கண்ணியும் போட்டு கிழிச்சிடல, கிழிச்சு தொங்கவும் இல்லை. ஏன்னா இதுக்கு முன்னாடி கம்யூனிஸ்ட் இருந்து அவங்கள 3 வேளை சாப்பாட்டுக்கு ஏதோ வழி பண்ணி கொடுத்தாங்க ரேஷன் கார்டில், தவிர அவர்கள் வளர்ச்சியே கிடையாது 40 வருஷமாக. ஸோ ரொம்ப பின்தங்கிய மாநிலங்கள் இன்னும் ரொம்ப கேவலமாக இருக்குது. நேரில் போய் பார்த்தவங்களுக்கு தான் தெரியும்.
ம்.
மம்தா பானர்ஜி ஒன்றும் கழட்டிடல இங்கே ஒன்று 20 வருஷமாக.
ஓகே.
சரியா? ஸோ இப்படி இருக்கும்போது என்ன, ஊடுருவல்காரன்லாம் வரான், எல்லாம் உள்ளே வந்துடுறான். அந்த ஊர்க்காரன் பூரா இங்கே வந்துடுறான். இங்கே வந்து தாசில்தார் காசை கொடுக்குறான், ரேஷன் கார்டை வாங்குறான், இந்தியனாக மாறிடுறான். இந்தியனாக மாறுறது அவனோட நோக்கம் கிடையாது. வேலை கிடைக்கிது, இங்கே வந்து தாசில்தார் இது வாங்கிட்டோம்னா ஆதார் கார்டு எடுத்தோம்னா, ஆதார் கார்டு எடுத்தோம்னா தமிழ்நாடு கேரளாவுக்கு வேலைக்கு வந்துடலாம் தான். இன்றைக்கி இங்கே வேலை பார்க்குறவன் பூரா அசாம்னு சொல்கிறவர்களும் வெஸ்ட் பெங்கால்னு சொல்கிறவர்களும் பாதிக்கு மேற்பட்ட பங்களாதேஷ்காரன் தான்.
ஓகே.
சரியா? ஸோ அப்படி இருக்கும்போது இந்த ஊடுருவல் இருக்குது அப்படின்னு இருக்குது. இவர்களுடைய வாக்கு வங்கின்னு ஒன்று இருக்குல்ல, அவர்கள் வந்து யாருக்கு வாக்களிப்பான்னா இந்த எதிர்க்கட்சிகளுக்கு வாக்களிச்சுட்டு இருக்கான்.
ஓகே.
பிஜேபி அவனுக்கு ஆகாது, ஏன்னா அவன் முஸ்லீமாக இருக்கான். ஸோ இப்படி இருக்கும்போது இது இவர்களுக்கு ஒரு ப்ளஸ் ஆயிடுது அப்படின்னு இது ஒரு பக்கம் இருக்குது. இது நடந்துக்கிட்டு தான் இருக்குது, இதை யாரும் மறுக்கவே முடியாது.
ம். ஓகே.
அப்போ என்ன பண்ணுறாங்கன்னா இவங்க வந்து அப்போ நம்ம என்ன கேட்குறோன்னா, சரி காங்கிரஸ்காரன் காலத்தில் வந்துட்டாயா, வந்துக்கிட்டே இருந்தான். இப்போ அந்த நாடு வளர்ச்சி அடைஞ்சிருச்சு, இப்போ அங்கேருந்து யாரும் வரதில்லை. இப்போ எப்படி நம்ம ஆட்கள் சவுதிக்கு வேலைக்கு போட்டோம் மேய்க்கிற வேலைக்கு போகிறது இல்லையோ, வேறு நல்ல வேலை கிடச்சா தான் போயிட்டுருக்காங்க. அப்போ வந்து சவுதிக்கு ஏதோ ஒரு வேலைன்னா போயிடுவாங்க, டிரைவர் வேலைன்னு போய் அங்கே போய் ஒட்டகம் மேய்ப்பாங்க.
ம்.
ஸோ அந்த மாதிரி இப்போ யாரும் வர்றதில்லை, ஊடுருவி வர்றது குறைஞ்சிருச்சு. ஏன்னா பங்களாதேஷ் வளர்ச்சியை நோக்கி போயிட்டுருக்கு, அதோட ஜிடிபியும் ஜாஸ்தியாகி போயிட்டுருக்கனால இப்போ வர்றதில்லை. ஏற்கனவே வந்தவன் தான். அப்போ இந்த 10 வருஷத்தில் யார் ஆட்சி பண்ணுறா? அப்போ நீ என்ன பிடுங்கிட்டு இருந்தேன்னு ஒரு கேள்வி வரும்ல. இப்போ 10 வருஷமாக ஏன் நடவடிக்கை எடுக்காமல் இப்போ அதில் போய் கை வைக்கிற?
ம். ஓகே.
அப்போ நீ என்ன பண்ணணும்னா இருக்கிறது இதோடு இருந்துட்டு இருக்கிறத இனிமே உள்ளதை தானே கரெக்ட் பண்ணணும்.
ஆமாம்.
அப்போ இதை கரெக்ட் பண்ணணுன்னா 10 வருஷத்துக்கு முன்னாடி நீ பண்ணியிருக்கணும், இல்லை 5 வருஷத்துக்கு முன்னாடி பண்ணியிருக்கணும்.
ஓகே.
ரெண்டாவது டைம் ஜெயிச்சப்போ, முதல் டைம் ஜெயிச்சப்ப பண்ணியிருக்கணும், இல்லை ரெண்டாவது டைம் ஜெயிச்சப்ப பண்ணியிருக்கணும்.
ம்.
அப்புறம் என்ன எலெக்ஷன் கமிஷன் என்ன பிடிங்கிட்டு இருந்துச்சுன்னு ஒரு கேள்வி வரும்ல.
ம்.
அந்த கேள்வி தான் இப்போ வருது. அப்போ கொத்து கொத்தாக 1 கோடி 1.5 கோடி பேரை நீக்கிறதுன்றது வெளிநாட்டிலேருந்து வந்தவன், பங்களாதேஷ்லேருந்து வந்தவனை நீக்கிறது தப்பு கிடையாது.
ஓகே.
இவங்க அதை சாக்கா வச்சு என்ன பண்ணுறாங்கன்னா, லோக்கல் லெவலில் முஸ்லீமே நீ பங்களாதேஷ்லேருந்து வந்தவன், நம்ம ஊரில் பிறந்தான்ல முஸ்லீமு கிறிஸ்டின்னு இந்து எவன் வேணாலும் இருக்கட்டும், நம்ம இந்தியன் இருக்கான்ல, இவனையும் அவனோட சேர்த்து சேர்த்து விட்டுறது.
ஓகே.
இதனால தான் அங்கே எதிர்ப்பு கிளம்பிட்டுருச்சு. இப்போ ஒரு 2 கோடி பேர் மம்தா பானர்ஜி அலறுது, 2 கோடி பேர் நீக்கிட்டான்னு. இந்த பக்கம் பார்த்தா பீகாரில் கிட்டத்தட்ட 70 லட்சம் பேரை நீக்கினாங்க.
ம்.
அவங்களாம் உயிரோடு இருக்கான், செத்துட்டான்னு நீக்கினாங்க. இப்படி என்ன பண்ணுறான்னா, பங்களாதேஷி உள்ளே வந்துட்டான்ற பேரில் இருக்கிறவனையும் காலி பண்ணி காங்கிரஸுக்கு ஓட்டு போடக்கூடிய மைனாரிட்டி மக்கள், மலைவாழ் மக்கள், அதுக்கப்புறம் பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்ட மக்களையும் நீக்கிட்டான். ஸோ அதுதான் சந்தேகத்தை ஏற்படுத்துது. இப்போ தமிழ்நாட்டில் நீ வந்து வாக்காளரை வந்து செக் பண்ணி மாற்றுறதுன்றது காலங்காலமாக நடக்கிற நடைமுறை.
ஓகே.
அது எதுக்கு இந்த பேரில் நீ நடத்துகிற அப்படின்றது தான் புரியுதா உங்களுக்கு?
ஓகே.
அதுதான் இப்போ எதிர்ப்பு தமிழ்நாடு தெரிவிக்குது.
ஓகே சார், எல்லா மாநிலங்களுக்கும் நடத்த போகிறோம்னு சொல்லிட்டாங்க. தமிழ்நாடு உட்பட எல்லா மாநிலங்களுக்கும் நடத்த போகிறாங்க. இப்போ தேர்தல் வர்றதுனால தமிழ்நாட்டில் நடத்துகிறாங்க. அதில் என்ன சிக்கல் வந்துட போகுது அப்படின்ற ஒரு கேள்வியும் இருக்குது.
இல்லை, அது சிக்கல் வந்துட போகுது அப்படின்னு ஒன்றும் இல்லை. இப்போ நீ அவனும் மனுஷன் தானேங்க, அவனே வீட்டில் தங்க வைங்கன்றீங்க.
ஓகே.
ஆனால் இவன் திருடனாச்சே, அவனும் மனுஷன்தான், இவனும் மனுஷன். இப்போ மழை வருது, ஊர் பூரா தண்ணியாக கிடக்கு, ஒரு 10 பேரை தங்க வைக்கலாமே உங்கள் ஹாலில் அப்படின்னாங்க. சரி வாங்க, சரி 10 பசங்க வந்து தங்கிங்கப்பா பல தண்ணி வடிகிற வரைக்குன்றோம். அதில் 2 பேர் தாலி ஏற்பு திருடன் இருக்கான், அவனை எப்படி நம்ம விட முடியும்?
ஓகே.
அப்போ அவன் என்ன சொல்கிறாங்க, அவனும் மனுஷன் தானேங்க, எல்லாம் ஒன்றா தாங்க இருந்தாங்க அப்படின்றீங்க. ஆனால் இந்த 8 பேர் வேறு, அந்த 2 பேர் வேறு.
ஓகே
அப்போ ஐடென்டிஃபை பண்ணி வெளியே வரட்டும் போது அதில் பிரச்சனை வருது.
ஓகே சார், ஆனால் வெஸ்ட் பெங்கால்லையும் பீகார்லையும் இருக்கிற மாதிரி அந்த ஊடுருவல்ன்றது தமிழ்நாட்டில் ரொம்ப கம்மியாக தானே இருக்கும்.
ஊடுருவல் தமிழ்நாட்டில் எங்கே இருக்குது? எந்த நாட்டிலேருந்து ஊடுருவான் தமிழ்நாட்டில்?
ம்.
அங்கே பங்களாதேஷ் பக்கத்தில் இருக்குது, நடந்தே வந்துடுறான் வயக்காட்டு வழியாக. இங்கே வயக்காடு எங்கே இருக்குது?
ஓகே. இல்லை, அப்போ அந்த மாதிரி முடியாது,
தாய்லாந்துலேருந்து வயக்காடு வழியாக நடந்து வருவாங்களா? இல்லை கம்போடியாவில் இருப்பாங்களா? இல்லை அப்படி அந்த பக்கம் இருக்குது சிங்கப்பூர், மலேசியா, தாய்லாண்டு, கம்போடியா இருக்குது, மியான்மர் இருக்குது, அங்கெல்லாம் நடந்தா வரான்.
வாய்ப்பில்லை.
அப்புறம் எதுக்கு இங்கே வந்து செக் பண்ணுற நீ? இங்கே வந்து இருக்கிற செத்தவனை தூக்கு, இருக்கிறவனை போடு, அவ்வளோதான். அதுக்கு எதுக்கு பில்டப் கொடுக்குறீங்கன்றதான் கேள்வி.
ஓகே. அப்போ Special Intensive Revision வந்து இங்கே செஞ்சு தான் ஆகணும்னு சொல்லிட்டு தேர்தல் ஆணையம் சொல்லுது, எல்லா மாநிலங்களையும் நடக்கணும்னு சொல்லுது. அதை எதிர்த்து திமுக சார்பில் வந்து ஒரு அனைத்து கட்சி கூட்டம் போடுறாங்க. அதை எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, அனைத்து கட்சி கூட்டம் போடுறது வந்து என்னென்னா, இந்த திருட்டு வேலை பண்ணிடக்கூடாதுன்றதுக்காக, திருத்தத்துக்காக இல்லை, திருட்டு வேலைக்கு எதிரான தான் போயிருக்காங்களே தவிர திருத்தத்துக்கு எதிராக போகல அப்படின்றது தான் பார்க்க முடியும்.
ஓகே. ம்.
அதுக்காக தான் எல்லா கட்சியும் கூப்பிட்டு பேசுகிறாங்க. கூப்பிட்டு பேசி ஒரு முடிவுக்கு வருவோம் அப்படின்னு. அதில் சில ரசிகர் மன்றத்தையும் கூப்பிட்டாங்க, அவங்க வரல. விஜய் ரசிகர்லாம் அது கட்சி கிடையாது, அது சும்மா ரசிகர் மன்றம் தான், அது அந்த கணக்கில் தான் சேர்க்க முடியும்.
ஓகே
அவங்க வரலன்ட்டாங்க, நாங்கள் கட்சி கிடையாதுன்ற மாதிரி சொல்லிட்டாங்க.
ஓகே
அந்தளவுக்கு மெச்சூரிட்டி ஆகலை.
ஓகே சார், இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, புலம்பெயர் தொழிலாளர்கள், வட இந்திய தொழிலாளர்கள், அவங்களுக்கும் வந்து இந்த SIR மூலயமா வாக்குரிமை கிடைக்கும்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்கிறாங்க.
அதுக்கு தான் இப்போ அவங்க பிளான் பண்ணுறாங்க. அது அவங்களுக்கே ஆப்பாக வரப்போகுது, புரியுதா?
ஓகே.
இப்போ மாறின தொழிலாளி அவன் நம்மளை டிசைட் பண்ணக்கூடாது ஒன்று. ரெண்டாவது, இந்த டைம் என்ன திருட்டு பிளான் பண்ணுறாங்க அப்படின்னா, இப்போ பீகார் எலெக்ஷனில் இவங்க போய் ஓட்டு போட்டு வந்ததுக்கப்புறம் இந்த SIR ஆரம்பிக்கும்.
ம். ம்.
ஆரம்பித்து அங்கே நீக்கி இங்கே சேர்த்துரும். அவன் ரெண்டு இடத்துல ஓட்டு போடுவான், ரெண்டு மாநிலத்தில். அப்போது இந்த டைம் பீகாரில் நாளைக்கு ஓட்டு போட்டுருவாங்க.
ஓகே. ம். ஓகே.
அதுக்கப்புறம் SIR ஆரம்பித்த உடனே அவன் இங்கே அப்ளை பண்ணான்னா இங்கே ஒரு ஓட்டு போடுவான் அடுத்த எலெக்ஷனில்.
ஓகே.
அங்கே நீக்கிட்டு இங்கே வந்து அடுத்த மே மாதம் நம்ம இதுலேயும் ஓட்டு போடுவான், அங்கேயும் ஓட்டு போடுவான்.
ஓகே.
அப்படி இருக்கும்போது அவங்க வந்து நமக்கு ஓட்டு போடணுன்றாங்க. இப்போ அங்கேயே மண்ணப்புக்காக போக போகுது பிஜேபி. இங்கே அப்படி பண்ணாங்கன்னா இப்போ பீகாரிகள் இங்கே வந்திருக்கிறவங்களும் தமிழ்நாட்டுக்கு டிஎம்கேக்கு தான் ஓட்டு போடுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு தெரியும் நம்ம ஊர் எப்படி இருக்குது, இங்கே எப்படி இருக்குது அப்படின்னு. அது பேக் ஃபயர் ஆக போகுது பிஜேபிக்கு. அதுதான் நடக்கும்.
ஓகே சார், ஏற்கனவே 6.5 லட்சம் பேர் பீகாரிகள் இருக்காங்கன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அது வாக்காளர்களா?
6.5 லட்சம் பேரா? 1 கோடி பேர் இருக்கான்.
வாக்காளர்களா?
ஏற்கனவே வாக்காளர்களாக 6 லட்சம் பேர் இருக்கான், 6.5 லட்சம் பேர்.
ம்.
அவன்லாம் வந்து கட்டாயம் நிச்சயமாக பிஜேபிக்கு போட மாட்டான். ஆனால் அவர்களை சேர்க்கறதுன்றது தான் அவங்களோட இன்டென்ஷன். வட இந்தியர்களை சேர்த்து வட இந்திய கட்சியை உள்ளே கொண்டு வரணுன்றது தான்.
ஓகே
அது இங்கே நடக்காது.
சார், பீகாரிகள் விட்டுட்டு மற்ற எல்லா வட இந்தியர்களும் சேர்த்து பார்த்தா அவங்க எல்லாமே ஏதோ ஒரு வகையில் பாஜக ஆதரவு நிலைப்பாடில் இருக்கிறது நம்ம பார்க்குறோம்.
இல்லை, யூபிக்காரன் பாஜக ஆதரவு நிலைப்பாட்டில் இருப்பான், மத்திய பிரதேசக்காரன் இங்கே வேலைக்கே வரமாட்டான்.
ம். ஓகே.
பீகார்காரனுக்கு அவன் ஊரில் என்ன நடக்குது, இங்கே நம்ம எப்படி குழாயில் திறந்தால் தண்ணி வருது, குழாயெல்லாம் இருக்குது வீட்டுக்குள்ளே அப்படின்றதெல்லாம் அவனுக்கு அதிசயமானது.
ம். ஓகே.
அவர்கள் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த மாநிலத்தில் இங்கே உள்ள ஆட்சிக்கு தான் ஓட்டு போடுவான்.
ஓகே
அதனால் சங்கிகள் நினைக்கிறது நடக்காது இந்த டைம்.
சார். ஆனால் ஒரு சில மாநிலங்கள், ஒரு சில தொகுதிகளில் வந்து வட இந்தியர்கள் அதிகமாக இருக்கிற இடத்துல பாஜக வென்றிருக்கிறது நம்ம பார்த்துருக்கோம்.
இல்லை கோவையில் இருக்குது.
உதாரணத்துக்கு கோவை.
கோவையில் ஏற்கனவே அவங்களே பீகார்கார மாதிரி தான் கோவையில் இருக்கவங்களே பாதி பேர்.
இல்லை, இங்கே துறைமுகத்தில் கூட வென்றாங்கன்னு நினைக்கிறேன்.
இல்லை, துறைமுகத்தில் வென்றாங்க அப்படின்னா அது வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு பெருசாக இல்லை. இப்போ இனி வந்து மாற்றி ஓட்டு போடுவாங்க, மாற்றி தான் போட்டாகணும். ஏன்னா அவங்க அங்கே படுற துன்பம் துயரத்துக்கு இதை மாற்றி தான் போடுவாங்க. இவங்களோட பிஜேபியோட நோக்கம் என்னென்னா இவர்களை நுழைச்சி விட்டுறணும் தமிழ்நாட்டில். நுழைச்சி விட்டு வட இந்தியா மாதிரி சனாதனம் அது இதுன்னு பேசுகிறவன் சங்கிகளை கொண்டாந்து வச்சு ஜெயிக்கணுன்றது அவங்க பிளான். அது நடக்காதுன்றது வேறு விஷயம்.
ஓகே
ஆனால் அதை நடத்த விடக்கூடாதுன்றதுக்காக தான் இப்போ நீதிமன்றத்துக்கு போயிருக்காங்க.
ஓகே சார், அதை எதிர்த்து அதிமுகவும் நாங்களும் நீதிமன்றத்துக்கு போவோம்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க.
இல்லை, அதிமுக வந்து ஒரு மானம் கெட்ட கட்சிங்க.
SIR எதுக்கு?
இப்போ எடப்பாடி தலைமையிலான ஒரு கேடு கெட்ட ஒரு சூழல் தான் இங்கே இருக்குது. தன்மானமும் கிடையாது அவங்களுக்கு.
ஓகே.
தமிழனுடைய மானம், இந்த தமிழன்னா என்னன்னு தெரியாது அவங்களுக்கு, என்ன இலவும் தெரியாது எட்டும் தெரியாது. அவங்க பிழைப்புவாதிகள்.
ம்.
இதில் வேணாலும் ஜெயலலிதாவுக்கு பிறகு இருக்கக்கூடிய அதிமுக வந்து அவங்க தலைமையும் கிடையாது, என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ஓடிக்கிட்டு இருக்கு.
ஓகே.
ஸோ அவர்களை வந்து கணக்கில் எடுக்க முடியாது.
ம்.
அவங்க கோர்ட்டுக்கு போனாலும் சரி, சுடுகாட்டுக்கு போனாலும் சரி, அவங்களால எந்த பிரயோஜனமே தமிழ்நாட்டுக்கு கிடையாது. கேடு காலம் தான் அவங்களால வரப்போகுது.
ஓகே
ஸோ அதனால் அந்த தலைமை சீக்கிரம் மாறிடும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம்.
okay sir. Sir, Vijay அவர்களும் சொல்லியிருக்காரு, ஊழல் ஆட்சியை வந்து மடைமாற்ற திமுக நடத்தும் ஒரு கபட நாடகம் தான் இந்த எஸ்ஐஆருக்கு எதிர்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. என்ன நிலைப்பாடில் இருக்கார் சார் விஜயும் தவெக?
விஜயே காலையில் சோறு அங்கே தின்னுட்டு தானே இங்கே வந்துருக்காரு. விஜய்க்கு இப்போ பிஜேபி தானே சோறு போடுறான் விஜய்க்கு.
எங்கே சார்? ஓ
எடுப்பு சாப்பாடு கேரியர்லேருந்து அங்கே தானே வருது.
ஓகே
அதை தின்னுவிட்டு அப்புறம் வேறு எதை பார்த்து குறைக்கும்? புரியுதா அவங்க?
ஓகே
இப்போ நம்ம யாரையும் அந்த மாதிரி தப்பாக நாயின்னு சொல்லலை, அதை விட்டுருங்க. ஒரு உதாரணம் சொல்கிறேன்.
ஓகே.
ஒரு திருடன் ஒரு டாபர்மேன் நாய் வாங்கி வளர்க்குறான்னா, ஒரு இன்ஸ்பெக்டர் வராருன்னு வைங்க அவங்க வீட்டுக்கு, அந்த இன்ஸ்பெக்டரை பார்த்து அந்த நாய் குலைக்கும்.
ம்.
திருடனுக்கு சாதகமாக தான் இருக்கும் வாலாட்டும். புரியுதா?
ஓகே.
ஏன்னா அதுக்கு முதலாளி சோறு போடுறவன் யார்?
இவர் தான்.
அப்போ வந்து அவன் திருடன் முள்ள மாதிரின்னு நாய்க்கு தெரியாது. எனக்கு பாஸ் வர ஒரு 3 வேளை சோறு போட்டு என்னை தடவி கொடுக்குறாருன்றப்ப வெளியே ஒரு இன்ஸ்பெக்டர் வந்தாருன்னா கூட, இல்லை ஐஜியே வந்தாரும் அவனை கடிக்க போகும் இந்த நாய். புரியுதா?
Okay
ஏன்னா அதுக்கு அது பார்வையில் வந்து முதலாளி யார் சோறு போடுறாங்களோ அவங்களுக்கு விசுவாசமாக இருக்கணுன்றது தான் அது இருக்கும்.
ஓகே
இது வந்து நீங்கள் வந்து டாக் ப்ரீடிங்கில் எல்லாருக்குமே தெரியும். எந்த மிருகங்கள் எதை வளர்த்தீங்கனாலும் அது அப்படி தான் இருக்கும்.
ஓகே
ஸோ அந்த நிலையை நீங்கள் புரிஞ்சுக்கணும். அதுக்காக நீங்கள் இவங்கள போய் அப்படி சொல்கிறோன்னு நினச்சிடாதீங்க. அது வந்து அதுக்கு விசுவாசமாக தான் இருக்கும்.
ஓகே சார். இப்போ நீங்கள் புலம்பெயர்ந்த வட இந்தியர்கள் எல்லாருமே வந்து திமுக தான் ஓட்டு போடுவாங்கன்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ஆனால் அதுக்குமே வந்து மோடி அவர்கள் வந்து ஒரு செக் வச்சுருக்காரு. பீகாரில் பேசுகிறப்போ பீகாரிகள் இங்கே வந்து கொடுமைப்படுத்தப்படுறாங்க தமிழ்நாட்டில் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. அப்போது அந்த வட இந்தியர்கள் எல்லாருமே வந்து பாஜகவுக்கு ஓட்டு போடுறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கும் சார்.
ஆமாம் ஆமாம், மோடி பேச்சை கேட்டவொடனே போட்டுருவாங்க டக்கு டக்கு டக்குன்னு. இருக்கிறவங்களாம் கேனைய இவர் சொன்னோடனே அப்படியே டக்கு டக்குன்னு குத்த போகிறாங்க. ஏற்கனவே மோடி ஜெயித்ததே தம்புரான் புண்ணியம், புரியுதா? அப்படின்ற மாதிரி கேரளா சொல்லுவாங்க, தலை தப்புனது தம்புரான் புண்ணியன்ற மாதிரி மோடி ஜெயித்ததே டுபாக்கூரை அங்கே வந்து இப்போ நிறுத்தி வச்சு எலெக்ஷன் கமிஷனை வச்சு ஜெயிச்சிட்டாங்க. மோடி எம்பி ஆகிருக்க முடியாது.
நீ மோடி பேச்சை கேட்டு தான் ஓட்டு போடுறாங்க. ஏன்னா மோடி மேலே அவர் தப்பிக்கிற வழியை பார்க்க சொல்லு. மோடியெல்லாம் வந்து யூஸ்லெஸ் ஆகி போய் ரொம்ப நாள் ஆச்சு.
சார், வட இந்திய வாக்காளர்கள் இங்கே அதிகமாக அதிகமாக தமிழர்களுடைய வாக்காளர்கள் உரிமையே இல்லாமல் போகிற மாதிரி ஆகுது இல்லையா சார்?
அது உண்மைதான், அது உண்மைதான். அது யார் மாற்ற காலத்தின் கட்டாயம் அதெல்லாம். இப்போ நம்ம போய் பாம்பேயில் ஆட்சி பண்ணலையா, மிரட்டலையா, ஒரு அப்படி தான் இங்கே நடக்க போகுது.
அப்படி நம்ம எடுத்துக்கலாமா சார்? அப்படி ஏதோ ஒரு தொகுதியில் நடக்கிறதுக்கும் ஒட்டுமொத்த
அல்ல, தமிழ்நாடு ஃபுல்லாக அப்படி தான் நடக்க போகுது.
ம்
தமிழ்நாடு ஃபுல்லாகவே அதுதான் நடக்க போகுது ஃப்யூச்சரில். அதுக்கு வந்து என்னென்னா அவங்க ரொம்ப மொக்கையாக இருக்கிறதுனால லேட் ஆகுது. நம்ம ஆட்கள் கொஞ்சம் ஃபயராக இருந்தால் அந்த காலத்தில் போன உடனே ஒரு 5 வருஷத்தில் பாம்பே பிடிச்சிட்டாங்க.
ஓகே.
ஆனால் இவங்க ரொம்ப பாவமாக இருக்காங்க. இவங்க சாப்பிட்றத தவிர வெளியே போகிறதில்ல. அதனால் இவங்க கொஞ்சம் லேட்டாக பிடிப்பாங்க நம்மளை.
இப்போ கூடிய சீக்கிரத்தில் தமிழ்நாட்டில் ஒரு வட இந்திய ஆட்சி பாஜக தலைமையிலே வரலாம் அது.
ஆமாம், மாற்றம் ஆட்சி வர்றதுக்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. ஆமாம், பாஜக தலைமையிலே பாஜகலேருந்து ராஜஸ்தான்காரன் வந்து தமிழ்நாட்டு முதலமைச்சர் ஆக்கணுன்றது தான் அவங்களோட பிளான். அவங்க என்ன எங்கே ஜெயிச்சா என்ன, இந்த டுபாக்கூர் இருக்காங்களே அவங்க சங்கி நாய்களை வச்சுக்கிட்டு என்ன, எல்லாம் தேசம் தானே, ஒரே நாடு தானே.
ம்
ஏன் ராஜஸ்தானி தமிழ்நாடு முதலமைச்சர் ஆகக்கூடாது, நீ தேச விரோதி அப்படின்னு சொல்லுவாங்க.
ஓகே சார், அப்படி தான் சார் கேட்குறாங்க.
அடுத்து அப்போ ஆமாம், நீ தேச விரோதின்னு போடலையா, நீ அங்கே போய் வேலை பார்க்கலையா, நீ போனப்பெல்லாம் விட்டான் அப்போ அவன் இங்கே வரத்தான் செய்வான்னு சொல்லி இந்த இங்கே பிழைக்க வந்தாங்க இல்லை சோத்துக்கு வழி இல்லாமல் அந்த மாதிரி டுபாக்கூர்களை வச்சு அதை ஒரு ப்ரொபகண்டா பண்ணி அதை பேட்டி எடுத்து நம்மாலே போடுவான்.
ஏன் நீங்கள் போய் தாராபியில் ஓட்டு போடலையான்னு கேட்குறாங்க சார். ம்
போட்டு நம்மால் தலையிலே மண்ணவாரி போட்டு கடைசியில் போயிடுவாங்க.
ஓகே.
அவன் வந்து சொல்லுவான், ஏன் இந்தியன் போட்டி போடக்கூடாதா அப்படின்னு. முதல்ல போட்டி போடக்கூடாதான்னுவான். அடுத்து வந்து இப்போ குஜராத் எம்எல்ஏ, அவர் எம்எல்ஏ தானே, எங்கே இருந்தால் என்ன, தமிழ்நாட்டில் எம்எல்ஏவாக இருந்தானா அங்கே இருந்தா என்ன, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட, இந்திய மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு எம்எல்ஏ. அவரை நாங்கள் வந்து இந்த லால் சௌத்ரியை கொண்டு வந்து நாங்கள் வந்து முதலமைச்சராக போடுறோம் தமிழ்நாட்டில்.
ம்
என்ன இருக்குது? அடுத்து ஏன் உங்கள் நிர்மலா சீதாராமன் மத்திய ஆளலையா? திருச்சியில் படித்த நிர்மலா சீதாராமனை அகில இந்திய அளவுக்கு நாங்கள் வச்சுருக்கலையா?
ஓகே
ஏன் தமிழ்நாட்டு முதலமைச்சராக ஒரு குஜராத்தி இருக்கக்கூடாதுன்னு வருவாங்க அடுத்து. இதுதான் அவங்களோட ஃப்யூச்சர் பிளான்னு. அது விரைவில் நடக்கும்.
ஓகே சார், ஒட்டுமொத்தமாக இந்த எஸ்ஐஆரால் தமிழ்நாடு என்னென்ன பாதிப்பை ஏற்படுத்த போகுது, அதே நேரத்தில் என்னென்ன நல்லது நடக்க போகுது அப்படின்றது
நல்லதெல்லாம் ஒன்றுமே நடக்காது, நாசம்தான். நல்லது என்னது, இதில் என்னது நல்லது நடக்க போகிற?
சார்? நிறைய போலி வாக்காளர்கள் நிறைய பேர் இருக்காங்க.
அது வாக்காளர் பட்டியலை நீக்க வேண்டியது. அதென்ன எஸ்ஐஆர்னா என்ன? வாக்காளரில் சரியில்லாதவனை நீக்க வேண்டியதானே, அது பண்ண வேண்டியதான்.
ஒரு ஒரு தொகுதியிலையுமே அதிகமான போலி வாக்காளர்கள் இருக்காங்க.
இருந்தால் தூக்குங்க, போலி வாக்காளர் இருந்தால் தூக்குங்க.
முதல்வர் தொகுதியிலே கூட நிறைய பேர் இருக்காங்க.
மோடி ஜெயித்ததே போலி தானே, அதுக்கு என்ன பண்ண போகிறீங்க? அந்த மாதிரி தான் அது வந்து. அடுத்து அதுக்கு தான் அவன் மோடி வந்து யூபியில் போய் ஜெயிக்கலையா, யூபி மக்கள் மோடிக்கு ஓட்டு போடலையா, அவர் குஜராத்தினா பார்த்தாங்க, இந்தியன்னு பார்த்தாங்கன்னுவான்.
ம்
அதே மாதிரி இங்கே கொண்டாந்து ஒரு சர்மாவை நிறுத்துவான், ஒரு பாண்டையை நிறுத்துவான். நிறுத்திட்டு நாங்கள்லாம் இந்தியன் தான்வான்.
ஓகே
நின்றுட்டு இங்கே ஆட்சி பண்ணணும்னு ஆசைப்பட்டு அட்டையை கழிச்சி விட்டு போயிடுவாங்க.
ஓகே
இவங்களை ஆரம்பத்திலே அடித்து துரத்தலை அப்படின்னா ரொம்ப ஆபத்து இருக்குன்ற மாதிரி.
ஓகே ஓகே. பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்து கொண்டீங்க சார். மற்றும் ஒரு காலம் சந்திப்போம். நன்றி சார்.